ஜெயம் ரவி, ஜெயம் ரவியா ரவி மோகனா அப்படின்னு சொன்னால் ஜெயம் ரவின்னே சொல்லிடுறேன், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஜெயம் ரவி தான். ஜெயம் ரவி சொந்த படம் எடுக்கிறாருன்னு சொல்லி சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான விழான்னு கூட சொல்லலாம் வந்து. ஏன்னா சொந்த படம் எடுக்கிறாரு, சொந்த படம் எடுக்கும்போது ஏதோ ஒரு பூஜை, ஒரு துவக்க விழா, அறிமுக விழா, இல்லை லோகோ வெளியீட்டு விழா இப்படின்னு இருக்குன்னு பார்த்தா அது ஒரு 10 ஆடியோ லான்ச்சுக்கு சமமாக சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள ட்ரேடு சென்டரில் அப்படி ஒரு பிரம்மாண்டமான விழா நடத்திருந்த போது தான் பலருக்கும் பலவிதமான ஆச்சரியம், பலவிதமான கேள்விகள்லாம் இருந்தது. அது அடுக்கடுக்காக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு 2-3 எபிசோடாக டூரிங் டாக்கிஸ் சேனலில் ஒரு ரவுண்ட் டேபிள் ஒரு இது நடத்திக்கிட்டு இருக்காங்க. திருப்பூர் சுப்பிரமணியம், அப்புறமா வந்து சுரேஷ் காமாட்சி, ஆர்கே செல்வமணி இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு சினிமாவுடைய நிலைமை என்ன அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல பிரமாதமான இன்டர்வியூங்க. அதில் என்னென்னா, திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்கிற ஒரு விஷயம் ரொம்ப அருமையாக இருந்தது. இனி சினிமா தயாரிக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க, யாராவது வந்தாங்கன்னா இந்த கோடம்பாக்கம் பக்கமே அவங்க தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அது இதோட அந்த அந்த நிகழ்வு இதோட நின்று போகிறது இல்லை, அதில் சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தால் அவங்கள நம்ம காப்பாற்றலாம், சினிமா நல்லா இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் டிஸ்கஷன் அது போயிட்டு இருந்தது. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப டீப்பாக பார்த்தால ஒட்டுமொத்தமாக அந்த இன்டர்வியூவில் சொன்ன தகவல் இல்லைன்னா, புதுசாக படம் எடுக்க வரவங்க ஓடி போயிடுவாங்க. ஒரு அதை எடுத்துட்டு இருக்கிற பழைய தயாரிப்பாளர்லாம் இனி படம் எடுக்கிறது இல்லை. இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு மோசமாயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் நடிகர்கள் சம்பளம், இன்னொரு பக்கம் வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எக்கச்சக்கமாக, ஆனால் அந்த அளவுக்கு படம் ஓடுதா அப்படின்ட்டு அது ஒரு பெரிய கேள்விக்குறி. என்னது பாருங்க, செப்டம்பர் மாதம் வந்தாச்சு. தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 170 படம், 170 படத்தில் 10 படம் தான் 8 படம். அதில் சூப்பர் டூப்பர் 8 படம் வந்து கூலி தான். சூப்பர் டூப்பர் 8 படம் கூலி தான். அதை திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லிட்டாரு. சரி, அந்த அந்த விவாதத்துக்குள்ளே ஏன் போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு படம் எடுப்பதற்கு அப்படி பயந்துட்டு இருக்காங்க. வந்து ஒரு ஏவிஎம் கிடையாது, ஒரு விஜயாவாகினி கிடையாது, ஒரு super good films. Super good films இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஷாலை வச்சு இப்போ தான் படம் எடுக்க குன்னூரில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, ஊட்டியில் நடந்துகிட்டு இருக்கு. மற்ற யாரும் வந்து அன்பாலயா பிரபாகரன் எவ்வளோ ப்ரொடியூசர் வந்து அவங்களாம் வருஷத்துக்கு கேபி ஃபிலிம்ஸ் பாலு எத்தனை படங்கள் அவங்களாம் வந்து வருஷத்துக்கு 10 படம் எடுக்கிறவங்க எங்கே போனாங்க வந்து கிடையாது இண்டஸ்ட்ரி. அப்படி இருக்கும்போது ஜெயம் ரவி டக்குன்னு வந்து ஒரு பிரம்மாண்ட விழா நடத்துகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து சிவாண்ணா வராரு, அங்கே மகாராஷ்டிராவோட சிஎம் மகன் தேஷ்முக்கு, ஜெனிலியா இவங்க வராங்க. இந்த பக்கம் கேரளா வந்து சீஃப் கெஸ்ட் வராங்க, பயங்கரமாக இது பண்ணுறாங்க. இதுக்கு எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு முந்தின நாள் வந்து ஒரு செய்தித்தாளில் வர செய்தி நியூஸ் என்னன்னா, ஜெயம் ரவி ECR பங்களா தான் கட்டிய அந்த ECR பங்களாவிற்கு 10 மாதமாக EMI கட்டவில்லை என்பதற்காக ஒரு ஜப்தி நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது. அந்த ஜப்தி நோட்டீஸை அவர் வாங்க மறுக்கிறார், திருப்பி அனுப்புகிறார். அந்த பேங்க்குக்கு நான் பேங்க்கில் வந்து வாங்கிக்கிறேன்னு. இது ஒரு பக்கம்.
ஒரு இஎம்ஐ 10 மாதமாக இஎம்ஐ கட்டலை அப்படின்னு. அதுக்கு நம்ம விசாரித்த போது சொன்னாங்க, இல்லை ஜாயினில் வாங்குது, அதாவது ஜெயம் ரவியும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் இன்னும் விவாகரத்து ஆகலை, அதனால் மனைவி தான், இன்னும் விவாகரத்து கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, தீர்ப்பு வந்தால் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குறதுனால நீ கட்டிக்க நான் கட்டிக்கணும்னு அந்த ஈகோவில் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ப்ரொடியூசர் வந்து என்னுடைய படத்தில் 2 படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லி 6 கோடி ரூபாய் வாங்கினாரு. இது வரைக்கும் வந்து ஒரு நாள் கூட ஒரு சிங்கிள் ஷாட் கூட அவர் நடிச்சு கொடுக்கல, என் காசை திருப்பி கொடுங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. இது ஜெயம் ரவி நான் கொடுத்த கால் ஷீட்லாம் அவர் வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. ஒரு பக்கம் இஎம்ஐ கட்டல வீட்டுக்கு, இன்னொரு பக்கம் வாங்கின கடனை வந்து திருப்பி கொடுக்கல. ஆனால் ஒரு பிரம்மாண்டமான பூஜை, அந்த பூஜைக்கே கிட்டத்தட்ட எனக்கு என் கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோடி ரூபாய் செலவாயிருக்கும். வந்து ட்ரேட் சென்டரில் ஒரு நாள் வாடகை என்னன்னு தெரியும். அதை தவிர பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் வந்தவங்களுக்காக சார்ட்டர் ஃப்ளைட் போட்டிருப்பாங்க. அவங்க தங்கறதுக்கு சூட் ரூமு, ஒரு சூட் ரூமே 1 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது வந்து இங்கே 7 ஸ்டார் ஹோட்டலில். அவங்கள எப்படி பார்த்துக்கணும், இந்த விழாவுக்கான செலவு வந்தவங்களுக்கு எக்கச்சக்கம். அது பாட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே போனோம்னா நீங்கள் தொட்டு தொட்டு ஒரு கல்யாணத்தை கூட சிம்பிளாக பண்ணிட்டு பண்ணுவாங்க. ஆனால் சிம்பிள்னா எவ்வளோ ஆயிடுனா லட்சங்களில் போயிடும். இன்றைக்கி அப்படி தான் இருக்குது இந்திய பொருளாதாரம், அப்படி தான் இருக்குது வந்து. அப்போ ஒரு 3 கோடி ரூபா 4 கோடி ரூபாயில் ஒரு பூஜை போடுற அளவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஆரம்பிக்கிற அளவுக்கு இருக்கும்பொழுது இந்த பின்னணியில் யார் இருக்காங்க, இதில் என்ன ஒரு இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குமா அப்படின்னா ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போகத்தால. அதே வேளையில் இன்னைக்கு ப்ரொடக்ஷன் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா நான் திரும்ப வந்து ஏன் அவர் ஜெயம் ரவியோ அப்பா கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, எடிட்டர் மோகன் ஆகச்சிறந்த ஒரு கதாசிரியர்னு நான் சொல்லுவார் வந்து. அவர் வந்து நல்ல டெக்னீஷியன், அதை தாண்டி ஒரு கதாசிரியருங்க வந்து. பல படங்கள் ஓடினதுக்கு அவருடைய காரணம் வந்து எடிட்டர் தான். எடிட்டிங் டேபிளில் தான் குப்பையை எடுத்தாந்து கொட்டுவாங்க. அந்த குப்பையை அவ்வளோ நேர்த்தியாக ஒரு சித்திரமாக்குறது எடிட்டர் கையில் தான் இருக்குது. இந்த படம் ஓடாது ஓடாத ஓடும் அப்படின்னு வந்து அந்த எடிட்டிங் டேபிளே சொல்லிவிடுவார் அவர். தம்பி இந்த காட்சி எடுத்துட்டு தம்பி, இது சரியில்லை தம்பி, இதை மாற்றி போடு தம்பி, இன்னொன்று போய் ரீஷூட் பண்ணின்னு வா தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு கலைஞர் வந்து எடிட்டர் மோகன் அவர். ஏன்னா சிரஞ்சீவிக்கு படமே இல்லைங்க, அடுத்தடுத்து தோல்வி படங்க. அப்படி தோல்வி படத்தில் இருக்கும்போது இவர் போய் ஒரு டைகர்னு ஒரு படத்தை எடுக்கிறார் வந்து. இவர் எடுக்கிறாரு, எனக்கு காட்சி கொடுங்க சிரஞ்சீவி, எனக்கு இது பண்ணுங்கன்னு சொந்த படம் எடுக்கிறாரு. சிரஞ்சீவி மார்க்கெட் தூக்குது வந்து எங்கே போயுது. அதன் பிறகு தான் அவர் ஃபேமிலி தெலுங்குக்குள்ளே போகிறாங்க வந்து. ராம்கி வச்சு ஒரு தொட்டில் சபதம் அந்த காலகட்டங்களில். இன்னொன்று செல்வன் நண்பன் ஒரு Facebookல ஒரு நண்பர், நம்ம நண்பர் தான் எழுதியிருக்காரு, அது இங்கே நான் சொல்லிடுறேன் நான் என்னென்ன அவர் பிரமாதமாக எழுதியிருந்தார். படிக்கிற காலத்தில் ஒரு காடும் 20 விலங்குகளும், அப்புறம் அந்த காட்டுக்குள் மன்மதராஜா, இல்லை காட்டுக்குள் இருக்கும் அதிசய பிறவிகள், இப்படிலாம் படங்கள்லாம் அப்போ வரும். ஸ்கூலில் கூட்டு போவாங்க. அதுக்கு என்னென்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் இப்போ 2 ரூபா டிக்கெட்னா ஸ்கூல் பள்ளி மாணவர்களுக்காக 75 காசுன்னு கூட்டு போவாங்க. அந்த ஐடியாவை கொண்டு வந்தது எடிட்டர் மோகன் தான். அப்படி சம்பாதிச்ச காசு தான் வளர்ந்தவர் தான் ஜெயம் ரவி. இது சொல்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாது.
நான் தன்னுடைய மகன்களை அப்படி பார்த்து பார்த்து வளர்த்தவர். எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாது அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 80% ஜட்ஜ் பண்ணக்கூடியவர் வந்து. சரி, இப்போ ஏன் இந்த கட்டாயத்தில் இருக்கிறார் ஜெயம் ரவி? இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை ஆரம்பிக்கணும், இல்லை யோகி பாபு வச்சு ஒரு படம், தான் நடிக்கிற ஒரு படம், சிவகார்த்திகேயன் ஒரு படம் நடிக்க போகிறாரு, எஸ்.ஜே. சூர்யா ஒரு படம் நடிக்க போகிறாரு, டைரக்ஷனும் பண்ண போகிறார் அப்படின் பொழுது யோகி பாபு வச்சுலாம் படம் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கான என்ன இருக்குது, வேல்யூ இருக்குன்னு தெரியல. ஒரு வேளை கதை நல்லா இருந்து ஓடணுமான்னு தெரியல. சரி, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். எனக்கு என்ன தோணுதுன்னா, முழுக்க முழுக்க இவர் ஜெயம் ரவியோடைய மாமியார் சுஜாதா விஜயகுமாரை வெறுப்பேற்றுவதற்காக பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு குடும்ப பிரச்சனை, அந்த குடும்ப பிரச்சனை பொதுவெளிக்கு வந்த பொழுது அதை பேச ஆரம்பித்தாங்க. நாம் கூட பேச வேணாம், அது ரொம்ப டீப்பாலாம் பேச வேணாம், கோர்ட்டுக்குள்ளே இருக்குது வந்து. அப்போ அவங்க சுஜாதா அவங்களுடைய மாமியார் பல பேட்டிகளில் சொன்னது என்னென்னா, எங்கள் மரும் பிள்ளைக்காக இந்த படத்தை எடுத்தோம், எங்கள் மரும் பிள்ளைக்காக எவ்வளோ செலவு பண்ணோம், இந்த படத்தில் இத்தனை கோடி, இந்த கோடிலாம் நஷ்டமாயிடுச்சு, இப்படி சொல்ல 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 அவர் கொஞ்சம் கோபம் ஆயிடுச்சோ என்னவோ. அந்த கோபத்துடைய வெளிப்பாடு, நான் ஆரம்பிக்கிற மாதிரி ப்ரொடக்ஷன் நிறுவனம், நான் பார் உங்களுக்கு எதிர்க்க நான் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு அந்த கோபத்துடைய வெளிப்பாடாக அவர் பண்ணியிருக்காரா? அது யார் பண்ணியிருக்கலாம்? நம்ம வந்து வருத்தப்பட தேவையில்லை அப்படின்னா, சினிமாவே தெரியாத ஒரு ஆள் வந்து புதுசாக இப்போ ஜெயம் ரவி ஒரு சினிமா பின்னணியில் இல்லாமல் வந்தவர்னு வச்சுங்க, இப்படி ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஆரம்பிக்கிறாருன்னா சரிப்பா அவருக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சினிமாவில் ஊறினவர், ஆக்ஷன் கட்டு கேட்டு வளர்ந்தவர், இவர் வந்து ஒரு ஒரு வெறுப்பில் ஒரு வைராகத்தில் இதை பண்ணியிருக்காரா அப்படின்ற ஒரு ஆச்சரியக்குறி. இவ்வளோ காசு எங்கே அப்படின்னு ஒரு மர்மம். அதை விட்டுருங்க நீங்கள் மறுபடியும். இதெல்லாம் தாண்டி இந்த இது இது ஓடிட்டு இருந்ததில் எங்கள் மரும்புள்ளியை வச்சு படம் பண்ணோம், எங்கள் மரும்புள்ளியை வச்சு படம் பண்ணணும்னு ஒரு ஹீரோ, நான் தயவுசெய்து பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா இன்றைக்கி ரேஞ்சில் வந்துட்டார், சொன்னாலும் தவறு இல்லை, ஆனால் வேணாம், நீங்கள் யாரும் கண்டுபிடிச்சிடுங்க. அந்த ஹீரோ அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஆன பிறகு அந்த ஹீரோ வந்து ரொம்ப காலம் சினிமாவில் போராடிக்கிட்டு இருக்கார், ஒரு வெற்றிக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. அவர் திருமணம் ஆயிடுச்சு. அவர் மாமனார் வந்து கோட்டீஸ்வரர், மிகப்பெரிய கோட்டீஸ்வரர், தொழிலதிபர். அவர் அந்த ஹீரோவை வச்சு படம் பண்ணார். ஒரு படம், ரெண்டு படம், மூணு படம். ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் வந்து என்ன சொல்லுவார், என் மாப்பிள்ளைக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க, வந்து எங்கள் மாப்பிள்ளைக்காக தான் பண்ணியிருக்கிறேன், இவ்வளோ காசு அவருக்காக தான் இறச்சிருக்கிறேங்க, இவ்வளோ காசு அவருக்காக தான் கொட்டிருக்கேன். அந்த சொல்கிற தோரணையே ஒரு மாதிரி இருக்கும், நமக்கே கேட்குற ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஹீரோ அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டார். கம்முன்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும், அந்த கனல் இருக்கும். தன்மானம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் அவமானப்படலாங்க. வந்து ஒரு மாமியார் வீட்டில் அவமானப்படுறது வந்து ஒரு பெரிய விஷயம். வந்து அது வந்து ஒரு குடிசையில் கஞ்சி குடிச்சுன்னு இருக்கிறாலும் சரி, ஒரு கோபுரத்தில் இருக்கிறவனா சரி, ஒரு மாமியார் வீட்டில் அவமரியாதை, அந்த மாமியார் வீட்டில் சொல்லி காமிக்கிறாங்க. அந்த மாமியார் வீட்டில் நான் உனக்கு செஞ்சேன்டா, நீ அதை சரியாக இது பண்ணிக்கல அப்படின்ற அளவுக்கு அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பேசுவார். அதை பற்றி இவர் கண்டுக்கவே மாட்டார். அதை பத்திரிகைலாம் கூட எழுதுனாங்க. எங்க அவரை வச்சு படம் பண்ண ஒரு டைரக்டர் ஒரு தடவை ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், அவரும் மறைமுகம் தான் சொன்னார். அவர் மாமனார் தானே ப்ரொடியூஸ் பண்ணார். ஒரு ஒரு ஷூ கம்பெனியில் போய் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு ஷூ, அதான் ஒரு செருப்பு கடையில், ஒரு பிரம்மாண்டமான செருப்பு கடையில் எடுத்துக்கிட்டு இருந்தோம். டைரக்டர் பார்த்தா அவர் சொன்னார், அவர் தான் ப்ரொடியூசரு, தம்பி என்ன வேணுமோ எடுத்துங்க, நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் ஷூ இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி. இல்லை சார், இல்லை இல்லை தம்பி எது வேணுமோ எடுத்துங்க நீங்கள் அப்படின்னு அவர் ரொம்ப நாள் ஆசையாக இந்த விதவிதமான ஷூஸ்லாம், விலை உயர்ந்த ஷூட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு. அவர் நார்மலாக சாதாரணமாங்கிறாங்கன்னா அந்த விற்கிறது தான் சார் நான் போட்டுப்பேன் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 5-6 இது எடுத்து அப்போ கூட தயங்கியிருக்காரு. இல்லை இல்லை எடுத்துங்க தம்பின்னுக்கிறாரு. எல்லாத்தையும் எடுத்து போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா 35,000 பில்லு வந்திருக்குது. அதை வாங்கி அந்த பில்லை வாங்கி வச்சுக்கிட்டாராம். வச்சுக்கிட்டு அந்த படம் எல்லாம் முடிஞ்ச பிறகு சம்பளம் செட்டில் பண்ணல. அது செட்டில் பண்ணும்போது வந்து சார் ஒரு 55,000 ரூபாய் இடிக்குது அப்படின்னாராம். வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய சம்பளத்தில் 55,000 ரூபாய் இடிக்குதுன்னு அது கணக்கு எடுத்து போட்டாராம். வந்து 35,000 ரூபாய்க்கு ஷூ வாங்கினது, உங்களை பார்க்க வந்தவங்களுக்கு வந்து 28 பேருக்கு வந்து டிஃபன் கொடுத்தது, அப்புறம் அதுக்கு இதுக்குன்னு சொல்லி 55,000 பக்குன்னு ஆகி போச்சான். அவர் தாங்க அந்த ஷூ வாங்கின்னு சொன்னது வந்து நான் இல்லை வாங்கி, அவர் தான் வாங்கி கொடுக்காருன்னு நினச்சா அது பில்லில் ஏற்றிட்டாரு, என் சம்பளத்தில் கழிச்சிட்டாரு அப்படின்னு. அப்படியேப்பட்ட மாமனார்கிட்ட இருந்து அவர் படம் பண்ணி இன்னைக்கு வேற ஒரு ரேஞ்சில் வந்துட்டார். அவர் சினிமா இது சேர்ந்தவர் தான் வந்து. ஆனால் ஜெயம் ரவி அந்த இடத்துல தன்மானத்தை அங்கே விட்டு கொடுக்கணும்னு, தன்மானத்தை விட்டு கொடுக்கணும்னு கிடையாது வந்து. அவருக்கு என்ன பிரச்சனையோ அது வந்து, ஏன்னா அவர் அந்த பிரச்சனை நடந்த போதெல்லாம் சொன்னார் வந்து, நான் ECR ரோட்லேருந்து நடந்தே வேளச்சேரி வரைக்கும் நடந்து வந்தேன், செருப்பு இல்லை, ஆட்டோக்காரன்லாம் பார்த்தாங்க, ஆட்டோவில் கூட என்னால் ஏற முடியல, ஒரு கேப் போட்டுன்னு முகத்தில் இது கட்டின்னு வந்தேன், என் காரெல்லாம் பிடிக்கினாங்க, என் வீட்டெல்லாம் இது பண்ணிக்கினாங்க, அப்புறம் நான் போகிற இடம்லாம் கேமரா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அது பர்சனல். அதை தாண்டி இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் அதில் வந்து சிவகார்த்திகேயன் வேறு நடிக்க போகிறாருன்னு ஒரு சொல்லியிருக்காங்க. என்னென்னா இந்த காலகட்டத்தில் இது சரியா, இதுக்கு வந்து வீம்புக்கு பண்ணுறதா வைராகியத்துக்கு பண்ணுறதா, அவர் பணிமாற உனக்கு ஏன் கவலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் வந்து. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஜெயம் ரவி வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு கதைக்கான ஒரு நடிகனை தவிர ஒரு தனித்துவமான ஒரு நடிகர்னு நான் இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லைங்க வந்து. நீங்கள் இந்த கதைக்கு, ஏன்னா ஜெயம்னு ஒரு படம் வெற்றி பெற்ற கதை தான். நீங்கள் தனி ஒருவனில் உண்மையிலே மோகன் ராஜா என்ன பண்ணியிருக்கணும்னா அரவிந்த் சாமி கேரக்டர் வந்து ஜெயம் ரவி கொடுத்துருக்கணும். ஜெயம் ரவி கேரக்டர் அரவிந்த் சாமி கொடுத்து, அரவிந்த் சாமி அந்த படத்துல தான் வந்து திரும்ப கம்பேக் கொடுத்த படம் வந்து அங்கே கொடுத்துருந்தா ஜெயம் ரவி வேற ஒரு எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடிய நடிகர்னு மாறி இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜெயம் ரவி பேராண்மை சொல்றதுக்கான காரணம் என்னன்னா எஸ்பி ஜனநாதன் ஒரு டைரக்டருடைய இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சரி ஓகே வந்த பிறகு எல்லாரும் வந்திருந்தாங்க. என்னுடைய எல்லா வளர்ச்சிக்கும் நான் மீண்டு வந்ததற்கும் எல்லாத்திற்கும் காரணம் வந்து கெனிஷ்கா தான். அவங்க இல்லைன்னா நான் இல்லை, அவங்க இல்லைன்னா இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம், அவங்க இல்லைன்னா இது இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் சோசியல் மீடியாவில் அவருக்கு ஆதரவாகவும் பெரும்பாலும் எதிராகவும் ஒரு விஷயம் வந்து. நீங்கள் என்னதான் இருந்தாலும் வந்து 1000 ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக இருந்தாலும் அது கோர்ட்டில் இருக்குது, நான் அதுக்குள்ளே போகல, பொதுவாகவே சொல்கிறேன் நான். வந்து பிள்ளைகள்ன்ற ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, ஒரு வளர்ந்த பிள்ளைங்க, தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைங்க, அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அது எப்படியாப்பட்ட ஒரு மனநிலை இருக்கும். நீங்கள் சாதாரண வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் தாங்க முடியாது. ஒரு செலிபிரிட்டி வீட்டு பிள்ளைகள், ரெண்டு பக்கமும் செலிபிரிட்டிங்க.
அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் வந்து? இதுக்கு என்னென்னா, நான் கேள்விப்பட்டது, இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏறக்குறைய ஒரு கோலிவுட்டே திரண்டு வந்திருந்தது. ரஜினியை போய் இன்வைட் பண்ணியிருக்காருன்னு ஒரு தகவல். இன்வைட் பண்ணியிருக்காரு. அவர் நிச்சயமாக நாள் வர முடியாதுன்னு ரேஞ்சுக்கு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் என்னென்னா, ஜெயம் ரவியுடைய மாமியார் சுஜாதா விஜயகுமாரும் ரஜினியும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா படித்தவங்க. ஒன்றானோ அநேகமாக வந்து ரஜினி வந்து சீனியர்னு நினைக்கிறேன், இவங்க அடுத்த ஜூனியர். ஆக்சுவலாக ஒரு எஸ்பி முத்துராமன் படத்தில் ரெண்டு பேரும் ஜோடியாக நடிக்க வேண்டியது. அவருடைய கணவர் விஜயகுமார் அவர் நடிச்சிருக்கார் வந்து எஸ்பி முத்துராமன் படத்தில், ரஜினி கூடலாம் நடிச்சிருக்கார் வந்து. எப்போ வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த நட்பு இன்னும் இருக்கும் இல்லைங்களா? அதனால் இங்கேயும் பகை வேணாம் அங்கேயும் பகை வேணான்ட்டு நீங்கள் கமலஹாசன்லாம் பார்த்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருந்தார் வந்து. அதை கமலஹாசன் வெறுப்பேற்றுறதுக்கா அல்லது விஜயை வெறுப்பேற்றுறதுக்கான்னு தெரியல, சிங்கத்து மேலே கமல் உக்காந்துட்டு இருக்க மாதிரி இப்போ ஒரே சிங்கம் கதையாக ஓடிக்கிட்டு இருக்கு வந்து. சிங்கம் வந்து காட்டில் போய் தனியாக தான் வேட்டாடும், அது பாட்டுன்னா 8 மணி நேரம் தூங்கும், அது செத்து போன விலங்குகளை அடிக்காது, அப்புறம் வந்து அழுகி போன விலங்குகளை தொடாது, நான் சிங்கண்டா அணில் இல்லைடா அப்படின்னு ரேஞ்சுக்கு அந்த கதை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது கமலஹாசன் வெறுப்பேற்றுறதுக்காக சிங்கம் தான் அந்த சிங்கம் ஃபோட்டோ கொடுத்ததுனால தான் அவர் வரல அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் ஓடிக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ சினிமாவில் இன்றைய காலகட்டத்தில் ப்ரொடக்ஷன் என்பது மிகப்பெரிய ரிஸ்க்கு. அந்த ரிஸ்கில் தெரிஞ்சே இறங்கியிருக்காரா அல்லது வீம்புக்கு இறங்கியிருக்கா வைராகியத்திற்கு இறங்கியிருக்காரா என்பது இனி வரும் காலங்கள் தான் தெரியும். உண்மையிலே ravi mohan studio மாபெரும் வெற்றி படங்களை தரட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.